ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் ஏகாதசி இணைந்த இந்த நன்னாளில் வந்து அன்றைய தினத்தில் நாம் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாம் அன்றைக்கு பார்க்கலாம். ஏகாதசி என்பது பார்த்திங்கன்னா சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை வந்து குறிக்கும். ஏகாதசி என்று சொன்னால் பதினோராவது திதி என்று பொருள். அதாவது பார்த்திங்கன்னா ஏகம் என்றால் ஒன்று, தசம் என்றால் பத்து. இது இரண்டும் சேர்ந்த நாள் தான் ஏகாதசி. பிரதோஷ தினங்களில் சிவ வழிபாட்டிற்கும், சஷ்டி திதிகள் முருகப்பெருமான வழிபடவும், பஞ்சமி அமாவாசை போன்ற திதிகள் அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்தவை. அதே போன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவை வந்து வழிபட உகந்தது தான் ஏகாதசி திதி.
அதாவது
அதாவது மனிதர்களாக பிறந்த நாம எல்லாருமே அடுத்த நிலைக்கு செல்லணும்னு சொன்னால் அதாவது முக்தி கிடைக்கணும். அந்த முக்தி நிலையை அடைவது என்பது வந்து அத்தனை எளிதான ஒரு விஷயம் இல்லை. கங்கையில் குளித்தல், பகவத்கீதையை படித்தல், காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தல், துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்தல், அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி விரதம் இருத்தல், பகவான் நாமத்தை உச்சரித்தல், இவைகளை வந்து கடைபிடிச்சால்தான் நிச்சயம் வந்து முக்தி என்கிறது வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வாங்க சனிக்கிழமை ஏகாதசி விரதத்தை பற்றி பார்க்கலாம். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான் சனிக்கிழமை. அதுலேயும் ஏகாதசியுடன் கூடி வரக்கூடிய சனிக்கிழமை என்றால் மிகவும் விசேஷம். சனிக்கிழமையுடன் கூடிய ஏகாதசி நாள் என்று விரதம் இருந்து பெருமாளை வணங்கினால்தான் பாவங்கள் தீர்வதோடு சகல செல்வ வளங்களும் வந்து கிடைக்கும். ஏகாதசி விரத முறையை பற்றி பார்க்கலாம். ஏகாதசி விரதத்தை வந்து மேற்கொள்ள நினைச்சிங்கன்னா ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்றது தான் பகலில் வந்து ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ளணும். ஏகாதசி அன்று அதிகாலையில் குளிச்சுட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். ஏகாதசி விரதத்தை மூன்று நாட்கள் என முறையில் அனுசரித்தால் தான் பலன் நிச்சயம். தசமி அன்று ஒரு வேளை உணவு உண்டு, மறுநாள் ஏகாதசி அன்று முழு உபவாசம் இருந்ததுக்கு பிறகு அதற்கு மறுநாள் வந்து துவாதசி அன்று காலையில் உணவு உண்டு விரதத்தை முடிக்கணும். ஏகாதசி திதி முழுவதும் வந்து பூரண உபவாசம் இருப்பது பலன் தரும். ஏழு முறை துளசியிலேயே வந்து பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம்.
உடல்நிலை வந்து சரியில்லாதவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பழங்கள், பால், தயிர் இது போன்றவை வந்து பூஜை அறையில் வச்சதுக்கு பிறகு இறைவனுக்கு படைச்சதுக்கு பிறகு பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசிக்கு வந்து அடுத்த நாளான துவாதசி அன்று வந்து அதிகாலையில் உணவு அருந்துவதை நாம் வந்து பாரணி அப்படின்னு சொல்லுவோம். ஏகாதசி விரதத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் ஒரு தனித்தன்மை வாய்ந்ததுன்னு தான் சொல்லணும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நற்பலன்களுடன் வந்து ஒரு குறிப்பிட்ட பலனையும் வந்து அளிக்கிறது. மனதை வந்து அலைப்பாய விடாமல் இறை சிந்தனையில் நிலைநிறுத்த விஷ்ணு புராணம், மற்றது வந்து பாகவதம், ராமாயணம் போன்ற ஆன்மீக நூல்களை வந்து படிக்கலாம். விரதத்தினுடைய பலன்களை பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மனக்கவலைகள் விலகி புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் ஏகாதசி விரதத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.